والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبينا Muhammad وآله وأصحابه والناس أجمعين، أما بعد. اللهم صل على Muhammad وعلى آل Muhammad كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على Muhammad وعلى آل Muhammad كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وفي آية الأخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய உரித்தாக்கி அவனுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சாலிஹான் நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நம் குடும்பத்தவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமதானுடைய மாதத்தை பயனுள்ள அடிப்படையிலே கழிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே உத்தம நபியின் அழகிய வரலாறு என்ற தொடர் வகுப்பிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த நான்கு தினங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அவருடைய பிறப்புக்கு முன்புள்ள சில நிகழ்வுகளையும், அவருடைய பிறப்பும் அவருடைய வளர்ப்பும் அவருடைய வாலிபமும் அவருடைய வியாபாரமும் அவர்களுடைய திருமணம் நபியாக தேர்ந்தெடுப்பதென்று தொடர்ச்சியாக நாம் சில விஷயங்களை அறிந்து வருகிறோம். அதிலே கடந்த நாளிலே வெளிப்படையாக வந்து ரசீரகத்தல் அக்ரபீன், நபியே நெருங்கிய உம்முடைய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹினுடைய பகிரங்க தாவாவிற்கான கட்டளை வருகின்ற சமயம் அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் வெளிப்படையாக அழைப்பு பணி செய்கிறார்கள். வழக்கம் போல ஒரு கேள்வியோடு நாம் ஆரம்பிப்போம். ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் மூன்றாண்டு காலம் ரகசியமாக அழைப்பு பணி செய்தார்கள். அந்த மூன்று ஆண்டு காலத்திலே சுமார் எட்டு சஹாபாக்கள், ஆண்களில் எட்டு நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க யார் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, வேற
Zaid ibn Haritha,
Zubair ibn Haritha, Zubair ibn Awwam, Saad ibn Abi Waqqas, வேறு
Abdul Rahman ibn Auf,
Abdul Rahman ibn Auf, இன்னொருவர் இருக்கார் Talha இப்னு உபைதில்லா.
Talha ibn
அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் தாவாப்படி மூன்றாண்டு காலம் செய்கின்ற நேரத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கட்டளை, பகிரங்கமாக நீங்கள் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்ற கட்டளை வருகின்ற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஃபா குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு யா சபாஹா யா சபாஹா என்று ஒவ்வொரு கோத்திரத்தினரையும் ஒவ்வொரு கிளையினரையும் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் சில தனிநபர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழைத்து அவர்களுக்கு மத்தியிலே தாவா செய்கிறார்கள். இந்த தாவா எப்படி அமைய பெற்றிருந்தது என்று நாம் பார்த்தோமேயானால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு கோத்திரத்தினரையும் அழைக்கும் பொழுது கஅப் இப்னு லுவையின் கிளையினரே என்று அழைத்து நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், எந்த ஒரு நன்மையும் தீமையும் யாரும் பொறுப்பை நான் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று முர்ரா இப்னு கஅப் என்று சொல்லப்படக்கூடிய கிளையினரை அழைத்து நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குசையின் கிளையினரே, உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். இப்படி அப்துல் மனாஃப் கிளையினரே, அப்துல் ஷம்ஸ் கிளையினரே, ஹாசிம் கிளையினரே, அப்துல் முத்தலிப் கிளையினரே, அப்துல் முத்தலிபின் மகன் அப்பாஸே என்று ஒவ்வொரு தனி நபர்களாக அல்லாஹனுடைய தூதர் ஒவ்வொரு கோத்திரத்தினர், கிளையினர், தனி நபர்கள் எல்லோரையும் அழைத்து அல்லாஹனுடைய தூதர் சொன்ன விஷயம் என்னவென்றால், நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி நரகத்திலிருந்து பாதுகாத்து கொண்டு விட்டு சொல்லிவிட்டு, நன்மை தீமைகளுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். நாளை மறுமையில நன்மை தீமைகளை குறித்து அவரவர்கள் மட்டுமே விசாரிக்கப்படுவார்கள், ஒருவருடைய நன்மைகளை குறித்து இன்னொருவர் விசாரிக்கப்பட மாட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டிவிட்டு அடுத்ததாக சொல்கிறார்கள், ஃபாத்திமத்து பின்து Muhammad, முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகத்தில் வேண்டுமானால் செல் என்னுடைய செல்வத்திலிருந்து எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டிவிட்டு, நரகிலிருந்து நிச்சயமாக நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு என்னிடத்தில் கிடையாது. இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் என்னிடத்தில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் நாளை மறுமை என்று வரும் பொழுது என்னால் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது, யாருக்கும் எந்த பலனையும் அளிக்க முடியாது என்பதாக தன்னுடைய மகளாருக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உபதேசம் செய்துவிட்டு பொதுவாக மக்களை அழைத்து சொல்லுகிறார்கள், மக்களே, உங்களோடு இரத்த பந்த உறவுகள் இருக்கிறார்கள், எனக்கென்று இரத்த பந்த உறவுகள் உங்களோடு இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் நான் இறுதி வரை அந்த உரிமைகளை நிறைவேற்றுவேன். நான் மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, அல்லது விலகிச் சென்றாலும் சரி, எந்த நிலையில் நீங்கள் கையில் எடுத்தாலும் சரி, நான் உங்களோடு உறவு பாராட்டக்கூடியவனாக இருப்பேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா சமுதாய மக்களுக்கு என்ன செய்யறாங்க, எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்படி எச்சரிக்கை செய்த பிறகு எல்லாரும் என்ன செய்யறாங்க, கலைந்து போகிறார்கள். ஆனால் அபூலஹப் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதரை சபித்து விட்டு செல்கிறான். இந்த முதல் முதலில் அல்லாஹ்வுடைய தூதரை அபூலஹப் சபிக்க ஆரம்பித்ததுதான் கடைசி வரைக்கும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் தாவா செய் பணிகள் செய்யக்கூடிய எல்லா இடங்களிலும் இது அபூலஹபினுடைய வேலைகள் இருந்து கொண்டே இருந்தது, சதி திட்டங்கள் இருந்து கொண்டே இருந்தது. எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், அபூலஹபு அல்லாஹ் மார்க்கத்தை பிரச்சாரத்தை அல்லாஹுடைய தூதர் எடுத்து சொல்றாங்க. அப்ப எடுத்து சொல்லும் பொழுது, பகிரங்கமாக எடுத்து சொல்லும் பொழுது சில கிளையினர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், சில காலம் அவர் என்ன செய்வாரு, தாவா பணிகள் செய்வாரு, அதுக்கப்புறம் விட்டுடுவாரு, நாம் அதை வந்து பெருசாக பொருட்படுத்தி கொள்ள வேண்டாம், அவர் செய்யறதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி கொஞ்ச காலம் விட்டுடுறாங்க.
தாவா பணிகளில் வீரியம் அடைய ஆரம்பிக்குது. நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நிறைய நபர்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் ஓங்க செய்கிறது. அதை பார்க்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர் என்ன செய்யறாங்க, இனிமேல் விட்டா அவ்வளவுதான், இனிமேல் நாம் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம நிலைமை முடிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த எதிர்ப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்வினுடைய தூதரை எப்படியாவது இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுவதை விட்டும் தடுத்து விட வேண்டும். அவர் யாரையும் சந்திக்க கூடாது, யாரிடத்திலும் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடாது, தாவா பணிகளில் அவர் ஈடுபடவே கூடாது என்பதாக சொல்லி என்ன செய்யறாங்க, எப்படியாவது சதி திட்டம் தீட்டுறாங்க. எவ்வளவு சதி திட்டங்கள் தீட்டினாலும் அபூ தாலிப் இருக்கின்ற வரைக்கும் என்ன செய்ய முடியல, அல்லாஹ்வுடைய தூதரை ஒன்றுமே செய்ய முடியல. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபூ தாலிப் கிட்ட போய் பேசுறாங்க, உங்கள் மக மக அண்ணனுடைய மகனை எங்களுக்கு விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லி மிரட்டுறாங்க. அப்படி மிரட்டியும் கூட என்ன செய்யறாங்க, அவர்களை விட்டு விட்ட அல்லாஹுடைய தூதரை என்ன செய்யல, அவர்கள் கைவிடவில்லை. மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல அபூ தாலிப் என்ன செய்யறாங்க, உறுதியாக இருக்கிறாங்க. சரி, இப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. நாம அவர்கிட்ட போய் பேசுறது, இவர்கிட்ட போய் பேசுறது, ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்துகிட்டே போகுது. கடுமையாக இவர்களுக்கு மத்தியில ஒரு எதிர்ப்பை தெரிவித்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அபூ தாலிப் ரலியல்லாஹு அவர் அபூ தாலிப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவர்களோடு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கணவாயில போய் என்ன செய்யறாங்க, சிறைபிடித்து வைக்கிறாங்க. இரண்டு ஆண்டு காலம் அல்லது மூன்று ஆண்டு காலம் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. எந்த அளவிற்கு சிறைபிடிக்கிறாங்கன்னு சொன்னா, யாரும் அவங்கள என்ன செய்யக்கூடாது, அதாவது ஒன்று கூடி இறை நிராகரிப்பாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன செய்யறாங்க, இவர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக சதி திட்டம் தீட்டி சில திட்டங்களை வகுக்கிறாங்க. என்ன திட்டங்களை வகுக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்களோடு யாரும் உட்கார்ந்து பேசக்கூடாது, அவர்களோடு யாரும் திருமண உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களை யாரும் சந்திக்க செல்லக்கூடாது, அவர்களுக்கு யாரும் உணவு கொடுக்கக்கூடாது, எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் முழுமையாக அவர்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதாக சதித்திட்டம் தீட்டுறாங்க. இதை சதித்திட்டம் தீட்டும் பொழுது இது வந்து இதுல ஒருவர் யாருன்னு சொன்னா அஹு அபூ லஹப் இருக்கிறான். அவன் தான் இது போன்ற எல்லா விதமான சதித்திட்டங்களையும் தீட்டுகிறான். இப்படி சதித்திட்டத்தை தீட்டுகின்ற நேரத்துல எழுதுறாங்க. அந்த சதித்திட்டத்தை ஒருவர் எழுதுகிறார். யாருன்னு சொன்னா பக்கீல் இப்னு ஆமீர் இப்னு ஹாசிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் இந்த சதித்திட்டங்கள் குறித்த எல்லா விஷயங்களும் என்ன செய்யறாரு, எழுதிக்கிட்டே இருக்கிறார். எழுதிய அவருடைய நிலை, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்த்தால் எந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அவர்களை கடுமையாக தண்டிப்பான் என்பதற்கு கண்கூடாக நிகழ்ந்த சில நிகழ்வுகள்ல இதுவும் ஒன்று. இந்த பக்கீல் என்று சொல்லப்படக்கூடியவர் அந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் எழுதுறாரு, ஒப்புதலை எழுதுகிறாரு, ஒப்பந்தத்தை எழுதுறாரு. எழுதி என்ன செய்யறாங்க, காபத்துல்லாவுடைய திரையில தொங்க விடுறாங்க.
எழுதிய அந்த ஒப்புதல்கள் இருக்குது, ஆனால் எழுதியவருடைய கைகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டான், சூம்பி போற மாதிரி பண்ணிட்டான். அவர் அல்லாஹுடைய கடுமையான தண்டனை, அல்லாஹு தாலாவுடைய தூதரை ஒருவர் பகைத்து கொண்டால், அவரை எதிர்க்க ஒருவர் துணிந்தார் என்று சொன்னால் அவருக்கு என்ன தண்டனை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்பதற்கு இது ஒரு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அப்ப எழுதிய அவருடைய கையானது சூம்பி போய்விட்டது என்பதை வரலாற்றில் பார்க்க முடிகிறது. இப்போ இவங்க என்ன செய்யறாங்க, இரண்டாண்டு காலம் ஒதுக்குறாங்க. அபூ தாலிப் என்ற ஒரு கணவாய், அந்த கணவாயில மூன்றாண்டு காலம் அல்லாஹுடைய தூதரோடு சேர்ந்து யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ எல்லாரையும் ஒதுக்குறாங்க. அவங்க கொண்டு வந்த உணவெல்லாம் தீர்ந்துருச்சு, கொண்டு வந்த உணவுகள் எல்லாம் தீர்ந்து விட்டது, உணவே கிடையாது. யாராவது உணவு கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சதெல்லாம் அபூ தாலிப் அபுலஹப் என்ன செய்வான், முதல் நபரா போய் நின்று அதை பிடிங்கிருவான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹதீஜா அம்மையார் அவர்களுக்கு முதல் கொண்டு எல்லாருக்குமான உணவுகளை பறித்து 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 உணவு கொடுக்காமல் பசியோடும் பட்டினியோடும் அவர்கள் இருந்து கொண்டு இருந்தார்கள். அப்படி பசியோடும் பட்டினியோடும் இருக்கின்ற காலகட்டத்தில் அவர்கள் இலை தழைகளை சாப்பிடக்கூடியவர்களாக, மரப்பட்டைகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். சின்னஞ்சிறு குழந்தைகள் சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் கொண்டு வயோதிகர்கள் வரைக்கும் பசியாலும் பட்டினியாலும் கத்தக்கூடிய கதறல்கள் காபத்துல்லா இருக்கு இல்லையா, காபத்துல்லாவிலே தவாஃபிற்கென்று வலம் வரக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சென்றிருப்பவர்கள் அந்த இடத்தை சந்திச்சிருப்பாங்க நினைக்கிறேன். அபூ தாலிபுடைய கணவா என்று ஒரு இடம் இருக்கும். காபத்துல்லாவிலிருந்து பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டர் தூர அளவுக்கான ஒரு இடைவேளை இருக்கும். அந்த கணவாயை நாம பார்க்கலாம். மலைக்கு மலை குன்றுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கணவாய். இப்ப அங்க கூச்சலிடுகிறார்கள் என்று சொன்னால் அது காபத்துல்லாவிலே வலம் வரக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய கூச்சல்கள் அதிகமாக இருக்கும். அந்த அளவிற்கு பசியிலும் பட்டினியிலும் அவர்கள் வாடி வதங்கி கொண்டிருந்தார்கள் என்பது இந்த அபூ தாலிப் என்ற கணவாயில சிறைபிடிக்கப்பட்ட நேரத்தில் என்ன செய்யறாங்க, பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகிறார்கள். அதில் சிலர் இறந்து போகிறார்கள். சிலர்களுடைய எலும்புகள் எல்லாம் வெளியே தெரியக்கூடிய அளவிற்கு தோள்கள் எல்லாம் சுருங்கி விடுகிறது. பிள்ளைகள் எல்லாம் பசிக்காக வேண்டி அழுது கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் அந்த மூன்று ஆண்டு காலம் அவர்கள் அனுபவித்தார்கள். இந்த மூன்று ஆண்டு காலத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு முயற்சி செய்தாங்க. கணவாயில இது பண்ணி பார்த்தாங்க. அப்போ என்ன செய்யல, அந்த தாவா பணியை அவர்கள் விட்டு விடவில்லை. அப்ப மீண்டும் அந்த தாவா பணி செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என்ன செய்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்களை கொலை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்ற ஒரு திட்டத்துல இருக்கிறாங்க. அப்போ அபூ தாலிப் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கணும் இல்லையா, அது அவருடைய பொறுப்பு. அப்ப அந்த பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்கள் என்ன எப்படி வாழ்க்கை அந்த நிலையில் அமைக்கிறாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய மகன்கள் படுக்கக்கூடிய இடத்துல அவர்களுடைய விருப்புல படுக்க வைப்பார். ஆஹ் மகன்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய விருப்புல விடுப்புல படுக்க வைப்பாங்க. இப்படி மாத்தி மாத்தி, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கூட எதிரிகள் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி இரவு நேரத்திலே உறங்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக என்ன செய்தார்கள், பாதுகாக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயத்திலே உறுதுணையாக இருந்தார்கள் என்ற வரலாற்று நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க பிரச்சாரத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். இதில் யார் உள்ளடங்குவார் என்று சொன்னால் ஹதீஜா அம்மையாரும் உள்ளடங்குவார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் உறுதுணையாக இருந்தவர்களில் ஒருவராக அபூ தாலிப் இருந்தார்கள். இவர்கள் இருவருடைய ஒத்துழைப்புத்தான் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது என்பதை நம்மால் அழைத்து அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பல்வேறு விதமான ஒத்துழைப்புகள் இருந்த காரணத்தினால அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த விதமான தொய்வும் இல்லாமல், யாராலும் எதிர்க்க முடியல, யாராலும் என்ன செய்யல, எதிர்க்க முடியல, உறுதுணையாக இருவர் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மார்க்க பிரச்சாரங்களை எந்த விதமான தொய்வும் இல்லாமல் என்ன செய்றாங்க, கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அதுல ஒரு கட்டம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் இவங்க மக்காவில் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய மக்களுக்கு என்ன செஞ்சாங்க சொன்னா கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்தாங்க. அவங்க வெளி பல நாடுகளிலிருந்து வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்றாங்க, ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களிடத்திலே சென்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு நபராக இரவோடு இரவாக போய் ஹஜ்ஜுக்கு வந்திருப்பவர்கள் தங்கக்கூடிய கூடாரங்களுக்கு செல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மார்க்கத்தை எடுத்து சொல்லுவாங்க. அதே போன்று இப்படி ஒவ்வொரு கூடாரம் கூடாரமாக ஹஜ்ஜுக்கு வந்த தனி தனி நபர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் செய்வாங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதே சமயம் எந்த அளவிற்கு அந்த ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிறார்களோ அதை காட்டிலும் இறை நிராகரிப்பாளர் என்ன செய்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்லக்கூடிய சொற்களை ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் யாருமே கேட்கக்கூடாது என்பதற்காக வேண்டி வரக்கூடியவர்கள்ட்ட போய் சொல்லுவாங்க. இப்படி மக்கால ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உறவுகளுக்கு மத்தியில பிரிவை ஏற்படுத்துகிறாரு, மூதாதையர்களை எல்லாம் வணங்கக்கூடாது என்பதாக சொல்லுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான எதிர் எதிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்லுவாங்க, அந்த மக்கள்கிட்ட சொல்லி அவர் சொன்னதை யாரும் நீங்க காது கொடுத்து கேட்காதீர்கள், அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை யாரும் காது கொடுத்து கேட்காதீர்கள் என்று தாவா பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர் ஒரு பைத்தியக்காரர், அவர் பைத்தியத்தனமா பேசிட்டு இருக்காரு என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி எப்படியெல்லாம் அந்த தாவா பணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அதற்கான எல்லா விதமான எதிர்ப்புகளை என்ன செய்தார்கள், இறை நிராகரிப்பாளர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியில தான் இன்றைக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. நாம மார்க்கத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம மார்க்கத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த மார்க்கம் நமக்கு கிடைத்தனுடைய வரலாறு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாறு. ஏனென்று சொன்னால் அல்லாஹினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுகின்ற வழிகளில் எந்த அளவிற்கு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வை நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் கூட பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பணி செய்யறாங்க. தாவா பணி செய்கின்ற நேரத்துல அபூ லஹப் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் காபத்துல்லாக்கு முன்னால போய் தொழுவாங்க. பாலைவன மணல், காபத்துல்லா மட்டும்தான் இருக்கு, பாலைவன மணல். அப்படி பாலைவன மணலிலே தவா பணி செய்ய தொழுது கொண்டிருக்கின்ற நேரம் சஜிதாவில் ஈடுபடுவாங்க. பிடரியில அபூலஹப் காலை வச்சு அமுத்துவோம். அல்லாஹுடைய தூதருடைய முகம் மண்ணுக்குள்ள புதையிற அளவுக்கு என்ன செய்வான், பிடரியில காலை வைத்து அமுத்துவான். மூச்சு திணறக்கூடிய அளவிற்கு பல நிகழ்வுகள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வாழ்நாட்கள்ல நடந்திருக்கு. அபூலஹபனுடைய மனைவி என்ன செய்வாங்க, அந்த மார்க்க பிரச்சாரங்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹனுடைய தூதருக்கு பல துன்பங்களை கொடுத்தாங்க, பல இன்னல்களை கொடுத்தாங்க, பல கஷ்டங்களை கொடுத்தாங்க. உயிரினும் மேலாக நாம் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தூதர், உலக மக்களுக்கெல்லாம் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட ஒரு தூதர், அப்படிப்பட்ட தூதர் இந்த மார்க்க பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவதற்காக வேண்டி பட்ட இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருக்கே, அது சாதாரண விஷயம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொன்னா நபிமார்கள் சொன்னாங்க. இந்த உலகத்திலேயே நமக்கு பல சோதனைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த சோதனைகளில் பல விஷயங்களை நாம் இழந்திருக்கலாம். நம்ம கண் கொண்டு எத்தனையோ விதமான சோதனைகளை பார்த்திருக்கலாம். எத்தனையோ விதமான அழிவுகள், பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், வெள்ளப்பிரளயங்கள் எல்லாத்தையும் நாம பார்த்திருக்கலாம். ஆனால் இவை எல்லா சோதனைகளை காட்டிலும் இந்த உலகத்துல ஆக அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நபிமார்கள் தான். முதல்ல இந்த உலகத்துல அதிகப்படியான சோதனைக்குள்ளாக்கப்பட்டார். எப்படி சோதிக்கப்பட்டார்கள் சொன்னா, சூரா யாசீனில் ஒரு வசனம் வருகிறது.
ஃபஅஸ்ஸஜ்னா பித்தாலிஸ், ஒரு சமுதாயத்துக்கு அல்ல இரண்டு நபியை அனுப்புறான். அந்த இரண்டு நபியையும் என்ன செய்கிறார்கள்? பொய்ப்பிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள். எத்தனையோ நபிமார்களை இறை நிராகரிப்பாளர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ நபிமார்களை நோவினப்படுத்தி இருக்கிறாங்க. எத்தனையோ நபிமார்களை துன்புறுத்தி இருக்கிறாங்க, கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்க, இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு சமுதாயத்திற்கெல்லாம் இரண்டு நபிமார்களை அனுப்பி ஃபஅஸ்ஸஜ்னா பித்தாலிஸ், மூன்றாவதும் ஒரு நபியை நாம் அனுப்பினோம்னு சொல்றான். இப்ப இப்படி நபிமார்களை அனுப்பி அல்லாஹு தஆலா அந்த நபிமார்களுக்குத்தான் ஆக அதிகப்படியான சோதனைகளை கொடுத்தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பம் ஏற்பட்டால், எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்களுக்கு ஏற்பட்டது ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகள், இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், குழந்தை மரணித்து விட்டதா? அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் உயிரோடு வாழும் பொழுதே ஆண் பிள்ளைகள் அனைவரும் மரணித்து விட்டார்கள். மூன்று ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த மூன்று ஆண் பிள்ளைகளும் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கும் பொழுதே மரணித்து விட்டார்கள். பெண் பிள்ளைகளில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மற்ற எல்லா பிள்ளைகளுமே என்ன செய்து விட்டார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாலேயே மரணித்து விட்டார்கள். ஒரு பிள்ளை இழந்தலாம், எல்லா பிள்ளைகளையும் இழந்த அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு முன்மாதிரி. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் வாழ்க்கையில ஒரு கஷ்டமா, என் வாழ்க்கையில் நடந்ததை நீங்க பாருங்கன்றார். அதே போன்று பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு கவலை கஷ்டம் ஏற்பட்டு விட்டதா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண முறிவு ஏற்பட்டு விட்டதா, அந்த கஷ்டத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற வேளையிலே அபூ லஹப் தன்னுடைய இரண்டு மகன்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டு மகள்களை திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள். மார்க்க பிரச்சாரத்தை நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் அந்த இருவரையும் நான் மனமுறிவு ஏற்படுத்தி உங்கள் திருப்பி அனுப்பிடுவேன்றார். அப்படி செய்த ஒரு நிகழ்வும் உண்டு. அப்ப மகள்கள் வாழ் வாழ்க்கையை முறித்து கொண்டு வாழ்ந்த ஒரு நிலையும் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில இருக்கு. தந்தை நீங்கள் இழந்து வாழ்கிறீர்களா? தாயை இழந்து வாழ்கிறீர்களா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் quran இலே சொல்கிறான், அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நபியை உம்மை அனாதையாக கண்டு நாம் ஆதரிக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரை சுட்டிக்காட்டி அல்லாஹ் சொல்றான், அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தந்தை இல்லாமல் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் அனாதைக்கு சமமாகவே அல்லாஹு தஆலா quran இலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதுதான் நிதர்சனமான உண்மை. தந்தை இல்லை என்பதற்காகத்தான் பாலூட்டுகின்ற தாய்மார்கள் யாரும் அல்லாஹ்வுடைய தூதர் எடுக்கவில்லை. அந்த அளவிற்கு தந்தை இல்லாமல் ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழுகிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே இருக்கும். தந்தை கொடுக்கின்ற வளம், தந்தை கொடுக்கின்ற ஆறுதல், தந்தை கொடுக்கின்ற ஆலோசனை, தந்தை கொடுக்கின்ற ஊக்கம், தந்தை கொடுக்கின்ற எல்லா விதமான விஷயங்களையும் இழந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஆளாகி வந்தார்கள் என்று சொன்னால் நம்முடைய நாற்பது வயதில் தந்தை இழந்தார் என்று சொன்னால் அந்த தந்தை இழந்து விட்டதை ஒரு கை இழந்ததை போன்று நாம் பார்க்கிறோமே. நம்முடைய ஐம்பது வயதில் தந்தை இழந்து விட்டால் அதை ஒரு க ஒட்டுமொத்த சுகத்தையும் இழந்ததை போன்று பார்க்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தந்தை இல்லாமல் வளர்க்கப்பட்டார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையாக இருந்திருக்கும். இப்ப இந்த பாடங்களையும் படிப்பினைகளையும் தான் இதுவரைக்கும் நாம் பார்த்த வரலாறுகள் நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியெல்லாம் எல்லாவற்றையும் இழந்து வாழ்ந்தால் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, வலனபுலுவக்கும் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸும் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். உங்களை பசியை கொண்டும் பட்டினியை கொண்டும் பயத்தை கொண்டும் அச்சத்தை கொண்டும் செல்வத்தை குறைத்தும் பிள்ளைகளை குறைத்தும் எல்லா விஷயங்களையும் சோதனை ஏற்படுத்தும் அல்லாஹ் சொல்றானே. இந்த எல்லா சோதனைகளையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்தான். வபஸ்ஸிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்கிறானே. அல்லாஹ்வுடைய தூதர் இவை எல்லாவற்றையும் இழந்து வாழ்ந்தார்கள். தாயை இழந்து, தந்தை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து, பாட்டனாரை இழந்து வாழ்ந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒரு ஹதீஜா அம்மையாரை கொண்டு மிகச்சிறிய ஒரு ஆறுதலை கொடுத்தானே, மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை கொடுத்தானே. இது எதை நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒன்றை இழந்தால் இன்னொன்று அதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்கிறானே, அது எல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில நடந்தது. அன்பிற்கினியவர்களை, ஹதீஜா அம்மையார் அல்லாஹு தஆலா கொடுத்து இழந்த எல்லாவற்றிற்கும் ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு ஒரு வாழ்க்கை முறை அல்லாஹ் கொடுத்தான். மார்க்க பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்கின்ற நேரம் வருகின்ற இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இவை எல்லாவற்றையும் சகித்து தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அபூ தாலிபை பக்கபலமாக அல்லாஹ் கொடுத்தான். இப்படி இரண்டு நபர்களை கொண்டுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதருக்கு மிக பக்கபலமாக இருந்த நிகழ்வுகள் நம்மால் இந்த வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய அடுத்த கட்ட வாழ்க்கைகள், இந்த நபித்துவத்திற்கு பிறகு, நபி நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு மார்க்க பிரச்சாரங்களை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்கின்ற நேரத்திலே எந்த அளவிற்கு இருவரும் உறுதுணையாக இருந்தார்களோ அந்த இருவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடுத்த ஆண்டுகளிலேயே அவர் என்ன செய்கிறார்கள், இழந்தும் விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில துயர ஆண்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொன்னால் அவர்கள் இருவருடைய மரண நிகழ்வாகவே இருந்தது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய தாயிகள், அழைப்பாளர்கள் அதை பற்றியான விளக்கங்களை உங்களுக்கு மத்தியிலே தருவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஐந்து தினங்களில் எதை கேட்டோமோ அதில் முழுமையான படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு செயல்முறைப்படுத்தி படிப்பினைகளோடு வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.